Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Escorts. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு. நம்ம அதனால ஆர்டர் மாற்றி முன்னாடி ப்ரையாரிட்டி கொடுத்து இப்போ கொண்டு வரோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 3496னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3302ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ 31க்கு மேல இருக்கு. அதே மாதிரி பிபி 4க்கு மேல இருக்கு, 4 கிட்டக்க இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இவன் ஆல்ரெடி ஹை வச்சுட்டு இப்போ கரெக்ஷன்ல தான் வந்துட்டு இருக்கிறான். அதனால பிபி எல்லாம் எக்ஸீட் ஆயிருப்பான். இருந்தாலும் இவன் வந்து சப்சிக்வெண்டா இவங்களுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க பிபி இன்னும் கொஞ்சம் கூட மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இருந்தாலும் இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோடைய லெவல் டிக்ரீஸ் ஆர்டர்ல வந்தது, அதாவது டிடிஎம் வந்து கீழே குறைய ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வந்துட்டு வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 19 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 5 பேர் பை சொல்லியிருக்காங்க, 5 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 9 பேர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ தான். ஆனால் போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் ஒரு 69% குறைய இருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 360% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவ் தான். அப்போ வந்த பைசாவை தூக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல 900 C வந்து 927 வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியோட க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 டைம்ஸ்க்கு மேலேயே நடந்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு விஷயத்த ஃபியூச்சர்ல எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து 76 மைனஸ்ல போயிருக்கு. இருந்தாலும் இதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணினா கூட 27 பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோல தான் இருக்கு. நம்ம வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணோம். ஆனால் நான் இப்போ செக் பண்ண போறது இல்லை. இப்போ இவனுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்மளுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா அப்படின்னு சொன்னாக்க ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா இவன் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தோம்னா ஜென்ரல் ரிசர்வ் எவ்வளோ கிடைக்குதோ அது அப்படியே நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மார்ச் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட், அந்த இயரோட ஆனுவல் ரிப்போர்ட் நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 64.8% இன்க்ரீஸ் ஆயிடுச்சிருக்கிறாங்க. ஆனுவல் ரெவென்யூ வந்து 6.2% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 12.62ஆவும், எபிட் மார்ஜின் 16.93ஆவும், நெட் ப்ராஃபிட்டுடைய மார்ஜின் 11.66ஆவும் இருக்கு. அப்ப ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் சரி எபிட் மார்ஜினும் சரி ஒரு நார்மல் எபிட் மார்ஜின் நல்ல ஒரு நல்ல ஒரு மார்க்கபிள் லைன்ல இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து ஒரு ஆவரேஜ் லெவல்ல இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து ஒரு மாடரேட் லெவல்ல இருக்கு. இதை ஹைன்னு எடுத்துக்கலாம். பட் நான் வந்து 18% அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 96 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்னன்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் இயர், அதாவது 2023 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி 400 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும் போது இபிஎஸ் உடைய லெவல் வந்து 96ன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 பாயிண்ட் கூட, 40 ரூபா கூட. ஆனா போன வருஷம் கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறான். இப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோமே, 2020ல 55 வந்துட்டு 98, அதுக்கப்புறம் 73 வந்துட்டு திருப்பி 58ன்னு வரான். அப்ப இதே பேட்டர்ன் திருப்பி ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இவன் வந்து 76ஓ அந்த ரேஞ்சுக்கு வருவானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் எஸ்டிமேஷன்ஸ்ல வந்து என்ன எஸ்டிமேஷன் பண்றாங்க அப்படின்னு சொன்னா 18% வந்து குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 109, ஹை எஸ்டிமேஷன் 118 2025க்கு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப நம்ம ஏற்கனவே வந்த பேட்டர்ன் மாதிரி குறையிறதுக்கான இதை காட்டும் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் எஸ்டிமேட் பண்றாங்க. இருந்தாலும் 2026ல மார்ச் மாசத்துக்கு பிறகு ஜூன் மாசத்தோடைய புல் ரன் நடக்குது அப்படிங்கும் போது அது 2026ஓட எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி கொண்டு போவாங்க. அப்படி 2026க்கு இபிஎஸ் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா 126 ஆவரேஜ் எஸ்டிமேஷனே இருக்கு. அதே மாதிரி 199 ஹை எஸ்டிமேஷனே இருக்கு. இதை காட்டிலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா கூட இருக்குன்னு வச்சுக்குவோம் அப்ராக்சிமேட்டா. ஸோ இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி மேலே கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவனோட குவார்டர்லி, இப்போ இபிஎஸ் வந்து கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்த்துருவோம், எந்த இடத்துல இவனுக்கு இருக்குன்னு பார்ப்போம். இவனுடைய அக்ரிகல்ச்சரல் மிஷினரி ப்ராடக்ட்ஸ்லேருந்து 69%-உம், கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்லேருந்து 14%-உம், கிட்டத்தட்ட ரயில்வே எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து 16%-உம் வருது. இப்ப இது மூணு வேற வேற டிபார்ட்மெண்ட்டா இருக்கு. இந்த இதுல இது ஹை கான்ட்ரிபியூஷனான அக்ரிகல்ச்சரல் மிஷினரி பார்த்தோம்னாக்க 19 ஹை கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அதோட ரெவென்யூ லெவல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். மார்ச் மாசம் 2022ல 5500 கோடி இருந்தது. 23ல 6400 கோடி கிட்டக்க வந்துருச்சு. 2024ல 6180, 6180, 6200 நம்ம ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். அந்த வந்திருக்கு. அப்ப இதை வந்து கீழே இறங்குதுன்னு எடுத்துக்கிறதா, இல்ல இது ஒரு நார்மல் பிசினஸ் டிப்னு எடுத்துட்டு நெக்ஸ்ட் இயருக்கு சப்சிக்வெண்டா மேலே ஏற போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பட்ஜெட்ல என்ன எதிர்பார்க்கிறாங்க, அக்ரிகல்ச்சரலுக்கு கொஞ்சம் செக்டாருக்கு கொஞ்சம் சலுகை வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அந்த சலுகையை அக்ரிகல்ச்சரல் மிஷினரி டெக்னாலஜிக்காக அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, பிஎல்ஐ ஸ்கீமோ இல்லாட்டி ஸ்கீம் ஏதாவது போட்டு கொடுத்தாங்களோ, இல்லை அதை பூஸ்ட் பண்ற மாதிரி பண்ணினாங்களோ, இது வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. ஆனா பட்ஜெட்ல என்ன சொல்ல போறாங்கிறது நமக்கு தெரியாது. அதே சமயத்துல மார்க்கபிளா பார்த்தோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ல ஒரு கிராஜுவல் இன்க்ரிமெண்ட் இருக்கு. எங்க டிப்பே ஆகாம ஒரு கிராஜுவல் இன்க்ரிமெண்ட். அதே மாதிரி ரயில்வே எக்யூப்மெண்ட்ஸ்லயும் டிப்பே ஆகாம ஒரு கிராஜுவல் இன்க்ரிமெண்டல் இருக்கு. இது அப்படியே சஸ்டெயின் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். ஸோ இப்போ இவனை பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சரல் மிஷினரி ப்ராடக்ட்டுங்கிறது வந்து ரொம்ப கீ கான்ட்ரிபியூட்டரா இருக்கிறதுனால அதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். சப்சிக்வெண்டா கவர்மெண்ட் சப்போர்ட் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இவங்களுடைய குவார்டர்லியோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு, இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட், அதாவது இயர் ஆன் இயர்ங்கிறது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 45% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Q compare பண்ணும்போது ரெவென்யூ 200 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு 30 40 30 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 2 ரூபா 50 பைசா கூடி இருக்கு. இப்ப இந்த மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. நாலு குவார்டரா பார்க்கும்போது ஒரு குவார்டரா தான் இதுக்கு முன்னாடி நாலாவது குவார்டர் முன்னாடி, அதாவது டிசம்பர் 2023ல பார்த்தோம்னா 26 வந்துட்டு அப்புறம் ஸ்லோவா ஒரு குவார்டர் மார்ச்ல குறைஞ்சிட்டு அப்புறம் எகைன் திருப்பி மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். அப்ப இவன் டிசம்பர் மாசம் கூட எடுத்திருக்கிறான். இதே பேட்டர்ன் வந்து இந்த டிசம்பர் மாசம் 2022லயும் கூட எடுத்திருக்கிறான். ஆனா செப்டம்பரை கம்பேர் பண்ணும்போது கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி செப்டம்பர் 2021 கம்பேர் பண்ணும்போதும் கூட எடுத்திருக்கிறான். அந்தந்த நிலைக்கு ஏதோ ஒரு சக்திக்கு கூட எடுத்திருக்கிறான். அப்ப இவன் டிசம்பர் மாசம் டிசம்பர் மாசம் இபிஎஸ் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பாஸ்ட் 13 குவார்டர் அனலைஸ் பண்ணும்போது கிடைக்குது. அப்ப இந்த தடவையும் அவன் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொன்னாக்க வாய்ப்புகள் இந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சுன்னா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவன் வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் ஓடதை பார்ப்போம். இது வந்து கண்டினியூஸா அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இந்த எப்பையில இருந்து அப்படின்னு சொன்னா செப்டம்பர் 2022ல இருந்து டிப்பே ஆகாம மேலே ஏறிக்கிட்டே இருக்கு. இந்த டிசம்பர் மாசமும் அதே மாதிரி டிப்பே ஆகாம மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னா இந்த மார்ச் மாசத்துக்குள்ள ஒரு சின்ன காட்டு காட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மார்ச் மாசத்துக்கு இவன் குறையிறான், அப்ப திருப்பி ஒரு கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்ப இது வந்து எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த டிசம்பர் குவார்டருக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்துட்டு அது ஒரு 50%ஓ 0.38ஓ ஃபிபோனாச்சி போட்டோம்னா 0.38ஓ 0.5ஓ 0.618ஓ ஏறிட்டு மார்ச்சோட இபிஎஸ் வந்து இவனோட குறையிற பழக்கம் இருக்கிறதுனால அந்த சமயத்துல குறைஞ்சிட்டு திருப்பி வந்து ஜூன் மாசத்துல இருந்து மேல அப்படியே மேலே ஏத்தி கொண்டு போகலாம். அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இது ஒரு கற்பனை தான், யூகம் தான். அந்த யூகத்துக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறது நம்மளுடைய பாக்குறோம். ஸோ இப்போ இவனோட இபிஎஸ் ஓட டிடிஎம்மும் நமக்கு இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கிறதுனால இது ஸ்டாக்னேட் ஆகிற வரைக்குமோ இல்லாட்டி இது வந்து குறையிற வரைக்குமோ இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போ வந்து ஜென்ரலா மார்க்கெட் கரெக்ஷன் பண்ணியிருக்கிறா.
எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ஸ் ஃபுல்லா கரைச்சி விட்டாங்க. அப்ப இவன் என்னோடது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இவன் எப்ப 30க்கு மேல பியும் போயிட்டான், அதே மாதிரி புக் வேல்யூக்கு ஏத்த மாதிரி 5க்கு மேலேயும் போயிட்டான். அதனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் கரைச்சு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான். அதனால தான் இந்த காலகட்டங்கள்ல நிறைய டிப் ஆகுறதோ அப்படிங்கிறதும் என்னுடைய பார்வையா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.22% கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.12% கம்மி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு வயலுகளும் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்களுடைய பிளானுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட் புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் வெயிட் பண்றதா இறக்கத்துக்கு அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது 106, 110 அப்படிங்கிறது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷனா இருக்கு, இபிஎஸ் எஸ்டிமேஷனா இருக்கு. இந்த சூழல்ல நமக்கு என்னென்னலாம் இருக்கு, நார்மலா இருக்கக்கூடிய மார்க்கெட்டோடைய பிஹேவியருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னாக்க இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் வந்து 1667ல இருந்து 2500க்கு இருக்கு. அப்ப இவன் வந்து கரெக்ஷன் வந்து 2500க்கு மேல போயிருக்கிறதுனால கரெக்ஷன் 2500 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல நம்ம பார்க்கும்போது 2636ங்கிறது பிரேக் பாயிண்ட். அதுக்கு கீழே அடிச்சாருன்னா சப்போர்ட்டுக்குள்ள போயிடும் 2360. இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் நான் சார்ட்ல மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ இதுல வந்து அவங்க நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா R3 வரைக்கும் அப்படின்னு சொன்னா கூட 5200க்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ இவன் R2 வரைக்கும் தான் இவன் போயிருக்கிறான். R2 வரைக்கும் போயிட்டு இப்ப கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். அப்படியே ஒரு ஸ்டெப் அப் மேல பண்ணினா கூட 5200ல இருந்து 5600க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இழுத்து பிடிச்சு ஓட்டினான்னா 7000 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி வேவ்ல நமக்கு என்ன சொல்லுது, வேவ்ல நான் வந்து இந்த 2636ங்கிற பிரேக் பாயிண்ட்டை கடந்துட்டதுனால இதையே நான் லோ பாயிண்டை எடுத்து ஃபர்ஸ்ட் இது வந்து ஃபர்ஸ்டோட இதை வந்து நான் 3200 அப்படிங்கிற லெவலுக்குள்ள நான் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு பார்க்கும்போது வேவ் 5 வந்து 4246, அதை ஆல்ரெடி அச்சீவ் ஆயிட்டு இப்போ அவன் வந்து கரெக்ஷனுக்குள்ள வந்துட்டு இருக்கிறான். வேவ் 5 கரெக்ஷனுங்கிறது 3866. ஆனா இப்ப அதையும் அவன் வந்து கீழே இறங்கி 3800க்கும் கீழே இறங்கி 3300க்கே வந்துட்டான். அவன் அதுக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு வரான். அதுக்கப்புறம் இவன் வந்து பார்த்தோன்னா வேவ் 5 1ஓட எக்ஸ்டென்ஷன் வந்து 5400க்கு போகுது. 5 1 எக்ஸ்டென்ஷன் 5400க்கு போகுது. நமக்கு இங்க வந்தது 5200 டு 5653ங்கிற ரேஞ்சு. இது அதோட மிட் பாயிண்ட் மாதிரி இருக்கு. வேவ் 2 வேவ் 5ஓட எக்ஸ்டென்ஷன் 2 போனான்னா 7000 போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது வேவ் தியரியில வேவ் இதுல வந்து கால்குலேஷன்ல நமக்கு கிடைக்குது. ஆனா 5க்கு மேல 5 எக்ஸ்டென்ஷன் போறானாங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி பிளாஸ்ட் கால்குலேஷன்ல என்ன செய்யுது, இவனுடைய சப்போர்ட் லெவல், அதாவது இவன் முதல்ல வந்து ஆரம்பிக்கிறதே இந்த இது வந்து குவார்டர்லி குவார்டர்லி நம்ம அப்டேட் ஆகும். இருந்தாலும் இது ஆரம்பிக்கிறதே 886ல இருந்து ஆரம்பிச்சு 2700, 2400 டு 2700 ஒரு சைக்கிள் போயிட்டு அதுல இருந்து இவன் ஜம்ப் பண்றான். 9100ல இருந்து 9400க்கு ஜம்ப் பண்றான். அப்ப வேவ் 5 எக்ஸ்டென்ஷனை உடச்சு மேல போச்சுன்னா 9000க்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் தியரியில நமக்கு கிடைக்கல, அதே மாதிரி வேவ்லையும் கிடைக்கல, அது பிளாஸ்ட் ஃபார்முலால தான் கிடைச்சிருக்கு. அதனால நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்குவோம். அது எப்படி மார்க்கெட்ல மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வாய்ப்புகளை மாத்திரம் தான் நம்ம இங்க பேசுறோம், அது மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து அவன் வந்து R2ஓட பேஸ் வரைக்கும் போயிட்டு ஒரு டபுள் டாப் வச்சுட்டு கீழே இறங்கி இருக்கிறான். இப்போ நமக்கு பிபிங்கிறது 2636ல இருந்து 3251, இதோட மிட் பாயிண்ட் 2943. அதை உடச்சி இவன் வந்து மேலே அதாவது மேலே போயிட்டு இப்போ கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறேன். எகைன் திருப்பி இந்த பேத்துல போகும்போது R1ங்கிறது 3592ல இருந்து 3955, அதோட மிட் பாயிண்ட் 3773. R2 வந்து 43 4342ல இருந்து 4754, இதோடைய மிட் பாயிண்ட் 4548. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 2024ல R2 வரைக்கும் 4300 ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ இவன் டேர்ன் ஆயிட்டு R2 உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா R2க்கும் R3க்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 4972. அதை உடைச்சு போகும்போது R3யோட ரேஞ்சு 5191ல இருந்து 5653, R3யோட ஜோனோட மிட் பாயிண்ட் 5422. இதை உடைச்சி இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னா 7200க்காவோ இல்லாட்டி 7000க்கோ சான்சஸ் இருக்கு. ஆனா அதுக்கும் நம்ம ஒரு மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சு வைக்கிறோம் 6426. இது எவ்வளவு தூரம் போறான்னு பார்ப்போம். சப்போஸ் இவன் இந்த கரெக்ஷன் அப்படியே டவுன் ட்ரெண்ட், அதாவது கரெக்ஷன் ட்ரெண்ட், கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்து சப்சிக்வெண்டா கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்டான 2636 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க S1 and S2 2360ல இருந்து 1865. இது இந்த ரொம்ப நிறைய லைன் போட வேண்டாம், கொஞ்சம் ஸ்பேஸை வந்து இது பண்ணணுங்கிறதுனால நான் இது ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணிட்டேன். S1 இது வந்து சப்போர்ட் 1 சப்போர்ட் 2ங்கிறது 2360ல இருந்து 1865, சப்போர்ட் 3க்கு வந்தான்னா 1448, சப்போர்ட் 4ங்கிறது 945. ஏன்னா இந்த சைக்கிள் வந்து 860 840லேருந்து ஆரம்பிக்குது. நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியலில் 945லேருந்து ஆரம்பிக்குது. அப்படியே இந்த சைக்கிள் மேலே எவ்வளோ தூரம் எடுக்குதுன்னு பார்ப்போம். ப்ரைஸை வந்து அப் ட்ரெண்ட்ல ப்ரைஸ் மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் ப்ரைஸை ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். R1ங்கிறது 3592லேருந்து 3955, R2ங்கிறது 4342லேருந்து 4754. எல்லா ஜோனுக்கும் மிட் பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி R2க்கும் R3க்கும் நடுவுல மிட் பாயிண்ட் 4972. அந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது R3 5191ல இருந்து 5653. அதை உடைச்சு அது வந்து மேலே எக்ஸ்டென்ஷன் போச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 6426, அதுக்கப்புறம் 7200. இதுக்கு இடையில 7100 7050க்கும் சான்சஸ் இருக்கும்.
தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.